புதிய ஏற்பாட்டில் எபேசியர் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில்,
மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள்.
மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும். அல்லேலூயா. இங்கே இந்த வசனம் அழகாக தெளிவாகவே சொல்லிருச்சு. எதெல்லாம் தேவனுடைய சாயல்? மெய்யான நீதி, பரிசுத்தம். அல்லேலூயா, ஆமென். எது தேவனுடைய சாயல்? மெய்யான நீதி. என்ன, உலகத்தில் நிறைய நீதி இருக்குது, மெய்யான நீதி ஒன்று, அது மட்டும் தனியாக இருக்கும், அதுதான் தேவனுடைய நீதி. ஆமென். அடுத்து என்னது? பரிசுத்தம். இது உலகத்தில் வேறு எங்கேயுமே இருக்காது, ஆண்டவரத்தில் மட்டும்தான் இருக்கும். ஆமென். நம்முடைய தேவன் பரிசுத்தமானவர். ஒரே ஒரு வார்த்தை, இவர் பரிசுத்தத்தில் இவர் ஒருத்தரை போல யாரும் இல்லை. கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே அந்த வார்த்தைக்கு பரிபூரணமாய் செட் ஆவார். அதில் போய் அப்படியே அப்படியே செட்டிங்ஸ் கார்டில் ஃபிட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? எந்த வளைவு நெளிவு இருந்தாலும் அந்த செட்டிங்ஸ் கார்டு உள்ளே வச்சிங்கன்னா அதே வளைவில் கரெக்டாக போய் ஃபிட் ஆகும், ஒரு அடையாளம் தெரியும். அதே மாதிரி ஆண்டவரை கொண்டு போய் பரிசுத்தம்னு வச்சிங்கன்னா அப்படியே ஃபிட் ஆவார். அல்லேலூயா. ஒரு பிசு கூட அவர்கிட்ட என்ன செய்யாது. சொல்கிறார், என்னிடத்தில் குற்றம் உண்டென்று உங்களில் எவன் என்னிடத்துல சொல்ல முடியும்? யாரா ஒருத்தன் யார் செஞ்ச குற்றம் இதை நீ ஒருத்தன் என்னை கை நீட்டி சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு என்ன செய்கிறாரு? வாழ்ந்த நாட்களிலே சதுசேயர் பரிசேயர் பார்த்து என்ன செய்கிறாரு? கேட்குறார். அவங்களாம் பரிசுத்தத்தில் கூடினவங்க. யாரு? எல்லாரும் அவங்களாம் 3 வேளை என்ன செய்வாங்க? ஆமாம், 3 வேளை குளிப்பாங்க, 3 வேளை ஜெபிப்பாங்க, 3 வேளை தொழுவாங்க. இதெல்லாம் 3 வேளை என்ன செய்வாங்க? எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டாக இருக்கிற ஆட்கள், நியாயப்பிரமாணத்தை விட்டு விலகாத நபர்கள். அவங்க கிட்ட சொல்றாரு, உங்களில் எவனாகிலும் என்னிடத்திலே குறை உண்டென்று குற்றம் உண்டென்று சொல்ல முடியுமா? ஒருத்தரும் வாய் என்ன செய்யலை, திறக்கல. காரணம், அவர் தீமையை பாராத சுத்த கண்ணர். அவரிடத்துல தீமை சேர்வது உங்களால் என்னால் தான் அவர் பாவமானாரே தவிர அவரிடத்துல பாவம் இல்லை. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இங்கே மெய்யான நீதி பரிசுத்தம் இவ்விரண்டும் புதிய மனுஷனுடைய அடையாளமாக இருக்கிறது. ஒரு அடையாளம் நம்ம இடத்துல என்ன செய்யணும்? தெரியணும். என்ன தெரியணும்? நம்ம எல்லாத்துலேயும் சரியாக இருக்கிறோம். மெய்யான நீதி பரிசுத்தம் நம்ம இடத்துல என்ன செய்யணும்? காணப்பட வேண்டும். அல்லேலூயா. இவைகள் காணப்படுமானால் நீங்கள் தேவனுடைய சாயலில் இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளலாம். ஆமென்.